Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, உனக்கான வாழ்வு நிச்சயிக்கப்பட்டு விட்டது. உன் எதிர்காலத்தை பற்றி தெரிந்து கொள்ளத்தான் வாழ்வில் ஒரு மனிதன் சிக்கல்களை எதிர்கொள்ளும் பொழுது பல திறமைகளை எல்லாம் வெளிப்படும் என்று கூறலாம். அப்படித்தான் உன் திறமைகளை எல்லாம் பயன்படுத்தி உன் சிக்கல்களை எல்லாம் நீ வென்று விட்டாய். உன்னை சுற்றி இருப்பவர்கள் போல் நீ எதையும் வெளிக்காட்டிக் கொள்வதில்லை. உன் மனதில் இருப்பதை யாரிடமும் முழுமையாக பகிர்ந்து கொள்வதும் இல்லை. யாரிடமும் நீ நலமா என்று கேட்டால் நீ நலம் என்று புன்னகைக்கிறாய். நீ என்னிடம் சொல், நீ சந்தோஷமாக இருக்கின்றாயா? சந்தோஷம் என்பது மற்றவர்கள் முன் சிரிப்பது அல்ல, தனிமையில் இருக்கும் பொழுது அழாமல் இருப்பதே. அப்படி பார்த்தால் என் குழந்தை தனிமையில் இருக்கும் பொழுது முழுவதும் முழு மனதோடு தான் பெரும் போராட்டமே நடத்தி கொண்டிருக்கின்றாய். ஏன் இப்படி நடக்கிறது, எதற்காக இப்படி நடக்கிறது என்று புலம்பிக் கொண்டிருக்கிறாய். உன்னை புறக்கணித்து சென்றவர்களையும் உன்னை ஏமாற்றி சென்றவர்களையும் வருந்தி கொண்டிருக்கின்றாய். ஏமாற்றியவர்களுக்கு நன்றியை சொல். அவர்களுக்கு ஏமாற்றத்தை சொல்லித் தரவில்லை. இனி யா ஏமாறாமல் இருக்க அனுபவத்தை கற்று தந்திருக்கிறார்கள். வாழ வைப்பே இல்லை என்று புலம்பாதே. நீ பயணித்து கொண்டே இருப்பதுதான் உன் வாழ்க்கை. உன் எதிர்கால வாழ்வு ஏற்கனவே நிர்ணயிக்கப்பட்டு விட்டது. அதை நோக்கித்தான் இப்பொழுது நீ பயணித்துக் கொண்டிருக்கின்றாய். உன் நிகழ்காலத்தின் செயல்கள் ஒவ்வொன்றும் எதிர்காலத்தை தீர்மானிக்கும். ஆம் குழந்தையே, உன் எதிர்காலம் உன்னால் தான் எழுதப்பட போகிறது. உன் எதிர்காலம் எப்படி இருக்க வேண்டுமோ, யாரிடம் இருக்க வேண்டுமோ, எவ்வாறெல்லாம் இருக்க வேண்டும் எல்லாம் நீ முடிவு செய். ஒரு முறைக்கு பல முறை யோசித்து முடிவு எடு. உனக்கு மட்டுமன்றி உன் பெற்றோருக்கும் உன்னை சுற்றி இருப்பவருக்கும் உகந்ததாக இருக்க வேண்டும். சரி என்று நீ ஒரு முறை முடிவு செய்துவிட்டால் அதை நோக்கி எந்த தயக்கமும் இன்றி உன் பயணத்தை துவங்கு. உன்னாலான அத்தனை முயற்சியையும் நீ முன்னெடு. எப்பொழுதும் பயத்தில் இருப்பதை விட ஆபத்தை ஒரு முறை சந்திப்பதே மேல். இந்த உலகத்தில் தலைவிதி என்பது அவரவர் எழுதி கொள்வதே. உன் வாழ்வில் உனக்கு வேண்டியதை பெற உன்னால் ஆனதை அனைத்தும் செய். உன் முயற்சியும் உன் செயல்களும் நேர்மையாக இருக்கும் பட்சத்தில் உன் சாயப்பா நான் அதை நிறைவேற்றித் தருவேன். என்றும் உனக்கு துணையாக நான் இருப்பேன். நல்லதே நடக்கும். Om Sairam. நன்றி, வணக்கம்.